ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஈவினிங் பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி என்ன யோசிச்சிங்கன்னு உங்களுக்கே தெரியாது. காலங்காத்தால என்னங்க யோசிச்சிருக்க போகிறீங்க, கரெக்டுங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக ஈவினிங் தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ராசியை வச்சு தினப்பலன் சொல்லுவாங்க. நான் வந்து லக்னத்தை வச்சு தான் சொல்ல போகிறேன். ஒருவேளை உங்கள் லக்னம் என்னன்னு தெரியலனா என்னோடய வீடியோ ராசியா லக்னமான்ற வீடியோவில் போனீங்கன்னா அதில் இருக்கும். இல்லைனா வந்து உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்தாலும் உங்கள் லக்னம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கையும் வந்து என்னோடய சேனல் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் கிளிக் பண்ணி கூட பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோ வந்து கம் கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா? ஃபைன். இப்போ வந்து இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி நினச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு லக்னத்துக்காக சொல்கிறேன். அண்ட் then மறக்காமல் இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து தினமும் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது சந்தோஷம் தான் கேட்குறதுக்கு. இருந்தாலும் எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ டெய்லிக்கும் நடக்காத ஒரு விஷயம் தினப்பலன். எல்லா சேனல்லையும் ராசி வச்சு சொல்கிறாங்க. ஆனால் அதை பார்க்கறதுக்கே டெய்லிக்கும் லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. ஆனால் நான் இந்த வீடியோ போய் போட்டேன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் வியூஸ் வருது. அதாவது ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு அர்த்தம் யூடியூப்பில். அதனால தான் எனக்கு கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது. நீங்கள் வந்து என்னோட இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயும் குரூப்ஸில் நிறைய பேர் இருப்பீங்க. ஃபேஸ்புக்கில் நிறைய குரூப்பு, வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப்ஸில் இருப்பீங்க. ஸோ அந்த குரூப்ஸ்லலாம் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியூஸ் அதிகம் வரும், சப்ஸ்கிரைபர்ஸும் பேஸும் அதிகமாகிட்டதுக்கப்புறமேட்டு டெய்லிக்கும் அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் வியூஸ் இந்த வீடியோக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்காகவும் தினமாக இந்த வீடியோ போடுவேன். ஸோ அது வரைக்கும் வீக்லி ஒன்ஸு போட்டுட்ருக்கேன், சரிங்களா? ஃபைன். இப்போ வந்து நான் மேஷ லக்னத்துக்கு சொல்கிறேன். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நீங்கள் மோஸ்ட்லி வந்து உங்கள் குடும்பத்தை பற்றி இல்லைன்னா வந்து நீங்கள் இன்கம் எப்படி பெருக்கிக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கலாம். குடும்பம் இல்லை இன்கம் எப்படி பெருக்கிக்கிறது, இன்கம் எப்படி ரைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை பற்றி தான் அதிகமாக நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கணும், சரிங்களா? ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி மோஸ்ட்லி நீங்கள் ஒன்று உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருப்பீங்க.
நீங்கள் உங்களோட சுய முன்னேற்றத்தை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க ரிஷப லக்னக்காரங்களுக்கு. அது ஒருவேளை மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக நீங்கள் செலவை பற்றி தாங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. செலவு, ஈவன் ஃபாரின் எங்கேயாவது போகிறத பற்றி கூட யோசிச்சுட்டு இருக்க சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது விஷயம் செலவு பற்றி தான் அதிகமான பேர் நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை நீங்கள் கடக லக்னம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நீங்கள் அதிகமாக சாட்டிஸ்ஃபேக்ஷனை பற்றி, சந்தோஷத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. இல்லைன்னா சில பேர் வந்து என்னடா இவ்வளோ சம்பாதிச்சாலும் காசு பத்த மாட்டேங்குதே அந்த மாதிரி மாதிரி கூட யோசிச்சுட்டு இருக்க வாய்ப்பு அதிகம் கடக லக்னக்காரங்க. ஒருவேளை நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தொழிலை பற்றி தாங்க அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. அதாவது உங்கள் கரியரு, உங்கள் ஜாபு, அதை பற்றி தான் அதிகமாக சிம்ம லக்னக்காரங்க இன்றைக்கி நினச்சிட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி மோஸ்ட்லி உங்கள் அப்பாவை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை ஏதாவது ஆன்மீக பயணம் போகிறத பற்றி, ஆன்மீக சிந்தனையை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. இல்லை ஏதாவது உங்கள் டீச்சர்ஸை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா ரொம்ப தூரம் எங்கேயாவது போகிறத பற்றி, ட்ராவல் பண்ணுறதை பற்றி கூட அதிகமாக ரிலீஜியஸ் ரிலீஜியஸ்க்காக ஏதாவது ரிலீஜியஸ் ட்ராவல் கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் கன்னி லக்னக்காரங்க இன்றைக்கி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து அதிகமாக வந்து நீங்கள் எதை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்கன்னா சொத்தை பற்றி, இல்லைன்னா வந்து உங்கள் மூதாதையர்கள், உங்கள் யாராவது இறந்தவங்களை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். உங்கள் தாத்தா பாட்டி பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. அதுவும் இல்லைன்னா ஏதாவது பெரிய தொல்லையை பற்றி, பெரிய ப்ராப்ளமை பற்றி கூட சில பேர் நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். இது வந்து துலாம் லக்னக்காரங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் வந்து விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக உங்கள் ஹஸ்பண்டை பற்றியோ இல்லை ஒய்ஃபை பற்றியோ இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் பற்றியோ, அதாவது ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உங்கள் பார்ட்னரை பற்றி இங்கே இன்றைக்கி அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. பார்ட்னர்னால் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை லைஃப் பார்ட்னராகவும் இருக்கலாம். இந்த ரெண்டு பார்ட்னரில் ஏதாவது ஒரு பார்ட்னரை பற்றி தான் இன்றைக்கி அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் தனுசு லக்னம் வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக ஏதாவது வந்து நோயை பற்றியோ இல்லை கடனை பற்றி, கடன் வாங்கினதை பற்றியோ கொடுத்ததை பற்றியோ இல்லை ஏதாவது பிரச்சனையை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். இது வந்து தனுசு லக்னத்துக்கு. ஒருவேளை நீங்கள் வந்து மகர லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக உங்கள் பசங்களை பற்றி, உங்கள் குழந்தைங்களை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா உங்கள் லவ்வரை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருக்கவும் சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏதாவது பிஜி டிகிரி பண்ணலாமா, ஏதாவது பெரிய படிப்பு படிக்கலாமா, அந்த மாதிரி விஷயத்தை குத்து பற்றி கூட அதிகமாக யோசிச்சுட்டு இருக்க சான்சஸ் இருக்குது. அதுவும் இல்லைன்னா ஏதாவது வந்து பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட் என்ன பண்ணுறது, ஏதாவது தேட்டருக்கு போகலாமா, சினிமாவுக்கு போகலாமா, பீச்சுக்கு போகலாமா, அந்த மாதிரி விஷயத்தை பற்றி கூட யோசிச்சுட்டு இருக்க சான்சஸ் அதிகங்க.
ஒருவேளை நீங்கள் கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மோஸ்ட்லி உங்கள் அம்மாவை பற்றி நினைப்பீங்க, இல்லை உங்கள் வீட்டை பற்றி நினைப்பீங்க, இல்லைன்னா ஏதாவது வண்டி வண்டியை பற்றி நினைப்பீங்க, ஏதாவது வெஹிக்கிள்ஸ் இது சம்மந்தமான விஷயத்தை பற்றி தான். அதாவது நீங்கள் கம்ஃபர்ட்டாக எதெல்லாம் இருக்கீங்களோ அதை பற்றியெல்லாம் அதிகமாக நினைக்க வாய்ப்பு அதிகம். இது வந்து கும்ப லக்னக்காரங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் வந்து மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி மோஸ்ட்லி வந்து நீங்கள் எதை பற்றி நினைப்பீங்கன்னா உங்கள் யங்கர் பிரதர், யங்கர் சிஸ்டர், அதாவது தம்பி தங்கச்சியை பற்றி, இல்லைனா நீங்கள் தைரியமாக செஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி, ஒரு பெரிய அதாவது போல்டாக செஞ்ச ஒரு பராக்கிரமத்தை பற்றி நீங்களே நினச்சி பெருமைப்படுவீங்க. அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நீங்கள் இது இதை பற்றி தான் மோஸ்ட்லி எல்லோரும் நினச்சிட்டு இருப்பீங்க. Thank you for வாட்சிங்.